நாகை எம்பியும் உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சியை கேட்குறது உண்மையிலே எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அதனால் அவங்க அமர்ந்து கேட்பது, சில பேர்லாம் எம்பிலாம் வந்து எனக்கு வீட்டில் வேலை இருக்குது, நீங்கள் நல்லபடியாக நடிச்சிட்டாங்க லியோனி வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு வீட்லேயும் போய் சும்மா தான் உட்காந்துருப்பாங்க. அதனால் அப்படி பிஸியாக காட்டினா தான் அவர் பெரிய அரசியல்வாதி அப்படின்ற அந்த பந்தாவுக்கெல்லாம் இடமே கொடுக்காத ஒரு எளிமையான ஒரு எம்பி உங்கள் நாகப்பட்டினத்துக்கு கிடத்திருக்கார். நாளை காலையில் பாருங்கள், இங்கே உட்காந்து அக்கரைப்பேட்டில் ஒரு டீ கடையில் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருப்பார் மக்களோட. சில எம்பிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 பேரோட தான் வருவேன். யார்ரா சென்ட்ரல் மினிஸ்டரா? இல்லைடா எம்பி அப்போ தான் வேட்பாளர் தேர்வு. எங்கள் எம்பியை வந்து எல்லாரோடையும் மக்களோட மக்களை உட்காந்துருப்பார். அவரே சொன்னா தான் தெரியும் அவர் எம்பின்னு. அப்படி மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய எங்கள் அருமையான எம்பி எங்கள் தோழர் செல்வராஜ் அவரும் என் தம்பி மகேஷும் உட்கார்ந்து.